ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குட்டி ஸ்கூல்லேருந்து வரும்போதே அம்மா இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக நம்மளுக்கு ஈவினிங் ஸ்நாக் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வருவாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு ஈஸியாக பண்ணக்கூடிய மசாலா முட்டை போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி என்னோடய குட்டி ஷெப் கூட சேர்ந்து நான் பண்ணியிருக்கேன். வாங்க குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்காக வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன். முட்டை வந்து உரிக்கும் போது சில சமயம் ஓடு வந்துட்டு முட்டையிலே ஒட்டிக்கும். முட்டையோட தோல் வெந்ததுக்கப்புறம் உரிக்கும் போது சுலபமாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி வெங்காயத்தூள் சேர்த்து வேக வைங்க. கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது முட்டையோட தோல் ஈஸியாக உறிஞ்சி வரும். ஒரு முறை நான் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கும்போது முட்டை மஞ்சள் கலரில் இருந்தது. இது என்ன முட்டைப்பா இப்படி மஞ்சள் கலரில் இருக்குன்னு கேட்கும்போது அப்போ தான் அவங்க எனக்கு இந்த டிப்ஸ் சொன்னாங்க. நான் வெங்காயத்தூள் சேர்த்து வேக வச்சேன், இந்த மாதிரி வேக வைக்கும்போது முட்டையோட தோல் ஈஸியாக உறிஞ்சி வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த டிப்ஸ் எனக்கு ரொம்பவே ஒர்க் அவுட் ஆச்சு. நல்லாவே ஓடு அழகாக கலண்டு வந்தது. வெங்காயத்தூள் சேர்த்து வேக வைக்கிறதுனால முட்டையோட ஓடு மஞ்சள் கலரில் இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் பயப்பட தேவையில்ல. முட்டையெல்லாம் நம்மளுக்கு ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல தான் இருக்கும். ஓடு மட்டும்தான் மஞ்சள் கலரில் இருக்கும். இப்போ லியான் வந்துட்டு அவரோட வேலையை உப்புலேருந்து ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ உப்பை எடுத்து கொட்டி விளையாடிட்டு இருக்கிறாரு. மாஸ்டர் ஷெப்பை கூட சமாளிச்சிடலாங்க. இந்த குட்டி ஷெப்புங்களை நம்மளால் சமாளிக்கவே முடியறதில்ல. முட்டை பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. தோலும் பாருங்கள் உங்களுக்கு மஞ்சள் கலரில் இருக்குது. ஏன்னா நம்ம வெங்காயத்தூள் சேர்த்து வேக வச்சுருக்கோம். கொஞ்சமாக எண்ணெய், சோம்பு தாளிக்க போட்டிருக்கேன். சோம்பு பொரிஞ்சதும் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே வதங்கி வந்ததும் கேரட்டு, துருவன கேரட்டு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கேரட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் வணங்க தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்ம ஒரு முறை பெரட்டி விட்டோம்னா போதும். குட்டி ஷெப்பும் மாஸ்டர் ஷெப்பும் மாற்றி மாற்றி கிளறி வெங்காயத்தை ஒரு வழியாக வதக்கி முடிச்சிட்டோம். தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா இது ரெண்டு மட்டும் நான் சேர்க்குறேன். சேர்த்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட முட்டை போண்டாக்கு தேவையான ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம முட்டையில் ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். முட்டையோட ஓடை குட்டி ஷெப் தான் உரிச்சிட்டு இருக்கிறாரு. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓடு கழண்டு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். முட்டை போண்டாக்கு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். எப்பயுமே கடலை பருப்பாகவே வாங்கி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்குவேன். நான் ஒரு கிலோ போல் அரைச்சி வச்சுக்குவேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா வீட்டிலையே நம்ம வந்து பலகாரங்கள் இனிப்பாக இருக்கட்டும், கார வகைகளாக இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக கடலை மாவை எடுத்து போட்டு வேணுங்கும் போது செஞ்சுக்க முடியும்.
அதனால் இது நான் வீட்டிலேயே அரைச்ச கடலை மாவு தான். குட்டி ஷெஃப் பாருங்கள், உப்பில் வேலையை முடித்து முட்டையில் வேலையை முடித்து இப்போ அடுத்தது அவரோட கடலை மாவில் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணிகிட்ருக்காரு. சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கேங்க. இதில் தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், கொஞ்சம் ஜீரகம், பெருங்காயத்தூள். இப்போ தண்ணி சேர்த்து நம்ம பேட்டரை ரெடி பண்ணிக்கலாம் முட்டை போண்டாக்கு. ரொம்ப தண்ணியாக மாவு பிசைஞ்சிங்கன்னா முட்டையில் மாவு ஒட்டாது. கொஞ்சம் நல்லா கெட்டி பதமாக இருக்கிற மாதிரி மாவை இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் முட்டையில் நல்லா கோட்டிங் ஆகி வரும். இப்போ நம்ம வந்து முட்டை போண்டாக்கு பேட்டரும் ரெடி பண்ணிட்டோம். பக்கத்தில் நான் அடுப்பில் எண்ணெயும் வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. முட்டைக்கு ஸ்டஃபிங் பண்ணி எடுத்து போட்டுற வேண்டியது தான். ஸ்டஃபிங்க்கு இந்த மாதிரி கட் பண்ணி இதுக்குள்ளே நம்ம வெங்காய மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் இதுக்கு ஸ்டஃபிங் பண்ணிடுவோம். முட்டையை இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. வெங்காய மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை முட்டைக்குள்ளே ஃபில் பண்ணி கடலை மாவில் முட்டை முழுசாக முழுகிற மாதிரி நல்லா பெரட்டி எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு முட்டையை போடும்போது ரொம்ப கவனமாக போடணுங்க. ஏன்னா முழு முட்டையாக போடுறதுனால சில சமயம் லைட்டாக வெடிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் கவனமாக மெதுவாக முட்டையை போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான் நம்மளோட அருமையான முட்டை போண்டா. அதுவும் உள்ளே வெங்காய மசாலா ஃபில் பண்ண ஸ்பெஷல் முட்டை போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக். இதில் நம்ம முட்டையோடு கொடுக்கறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டையில் குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு முட்டையை கொடுக்க சொல்கிறாங்க. ஏன்னா முட்டையில் வந்துட்டு அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மேலே வந்துட்டு பச்சை வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் போட்டுடலாம். நம்ம வணக்கி வச்சுருக்க வெங்காய மசாலாவும் இருக்குன்னா அதையும் போட்டு நல்லா கலர்ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி கொடுக்கும்போது எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. ஹாப்பியாக சமைங்க, ஹெல்த்தியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. Okay friends, bye, take care.